ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து எந்த பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பருவம், அந்த மூன்றாம் பருவம் புக்கில் இருக்கிற முதல் இயல், அதில் வந்து என்னென்னா செய்யுள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நமது நாடு வந்து வளம் பொருந்திய நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து வளம் பொருந்திய நாடு தான். இங்கே இயற்கை வளங்கள் மட்டுமின்றி என்னன்னா இலக்கிய வளங்களும் மிகுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வந்து இயற்கை வளம் மட்டும் இல்லை, இலக்கிய வளங்களும் இருந்திருக்கு, சிறந்த இலக்கியங்களும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டதுதான் நமது நாடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல வந்து நிறைய வேற்றுமைகள் இருக்கு, பட் இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா வாழ்றோம். அதான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் என்னன்னா உணவு, உடை, மொழி, நாகரிகம் இது எல்லாத்துலேயும் வந்து வேறுபட்டு இருக்காங்க. பட் இந்தியன் அப்படின்ற உணர்வால எல்லாருமே ஒன்றுபட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. தேசிய ஒருமைப்பாட்டும் ஒருமைப்பாட்டை போற்றுற ஒரு பாடலை வந்து என்னன்னா இங்கே வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க என்ன பாடியிருக்காங்கன்னு, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாடு எப்படிப்பட்ட நாடா, புதுமைகள் செய்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாடு வந்து புதுமைகள் செய்த நாடு, பூமியோட கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கு பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை. தெய்வ வள்ளுவன் அதாவது திருவள்ளுவர் வந்து என்னன்னா எழுதிய திருக்குறள் என்னவா, தேசம் உடுத்திய நூலாடை. நூலாடைனா இந்தியா வந்து உடுத்தி இருக்கிற நூலாடை வந்து என்னன்னா திருக்குறள் தான் அப்படின்னு சொல்றாங்க. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. இந்திய தாய்க்கு வந்து என்னன்னா மெய்யுணர்வு அப்படின்றது மேலாடையா வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் வந்து காவிரி கரையில எதிர் எதிரொலிக்க. காளிதாசன் அப்படின்றவர் வந்து வடநாட்டுல இருக்க ஒரு புலவர், வடநாட்டுல வாழ்ந்த ஒரு புலவர். காளிதாசனுடைய பாடல்கள் வந்து எங்க எங்க எதிரொலிக்குதான், காவிரி கரை, அதாவது தென்னாட்டுல இருக்கிற காவிரி கரையில எதிரொலிக்குதான். கம்பன் அப்படின்றவர் தென்னாட்டு புலவர். அவருடைய அமுத கவிதைகள் வந்து என்னன்னா கங்கை அலைக்கு வந்து என்ன இசையமைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட இந்தியா தென்னிந்தியான்லாம் பாகுபாடு இல்லை, எல்லாரும் வந்து என்னன்னா நாங்க இந்தியர்கள் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, கன்னி குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். கன்னி குமரினா கன்னியாகுமரியின் கூந்தலுக்காக எது பூத்தொடுக்குமா அப்படின்னா காஷ்மீர் தோட்டத்திலிருந்து வர பூ வந்து கன்னிக்குமரியோட கூந்தலுக்கு நாங்க சூட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். மேற்கு பகு மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குல்ல, மேற்கு தொடர்ச்சி மலைகள்லேருந்து நிறைய நதி வந்து என்னன்னா கிழக்கு பகுதி வந்து கிழக்கு பக்கமா பாஞ்சு கிழக்கு பக்கம் வங்காள வரிகுடால போய் சேரும் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா. அதனால என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, மேற்கு மலைகள் வந்து என்னன்னா நதிகளை அனுப்பி என்னவா கிழக்குல இருக்க கடற்கரையோட நலம் கேட்கும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு.
என்ன சொல்றாங்க பாருங்க அடுத்தது, புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளி எல்லாமே என்னன்னா பூக்காடாக வந்து என்னன்னா புன்னகை செய்து கொண்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பொற்காலம் இது அப்படின்னு சொல்றாங்க. புல்வெளி எல்லாமே என்னன்னா பூ வந்து, அதாவது பூ கொட்டும் இல்ல சில காலத்துல பூ கொட்டி போய் கிடக்கும். அப்படி பாத்தீங்கன்னா புல்வெளி எல்லாம் பூக்காடா வந்து திகழுது அப்படின்னு சொல்றாங்க. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். கல்லை கூட காவியமாக்குறது அப்படின்னா ஒரு கல் வந்து காவியமா மாறணும்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா சிற்பமா வடிச்சாதான் அது காவியமா மாற முடியும். அதுதான் சொல்றாங்க கட்டி நிறுத்திய கலைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன சொல்றாங்க, அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. நம்ம நாட்டோட அமுத சுரபியான நதியில அந்நிய அந்நிய நாடுகளும் வந்து பசி தீருது அப்படின்னு சொல்றாங்க. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. காந்தியடிகளோட சின்ன கைத்தடி எப்படி இருக்கான், அறம், அறம்னா நல்ல விஷயங்களத்தோட ஊன்றுகோலா அது இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு யார் வந்து இந்த பாட்டை பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாரா பாரதி அப்படின்றவர் தான் பாடியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்னன்னா என்ன பொருள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா மெய் அப்படின்னா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தேசம் அப்படின்னா என்னது நாடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதெல்லாம் நமக்கு தெரியும். பாடலோட பொருள் மட்டும் பார்க்கலாம். பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு என்ன பண்ணுதான் பல புதுமைகளை செய்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் எப்படி இருந்திருக்கா, நம்ம நாடு அணிஞ்சிருக்கிற ஆடையா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு அப்படின்றதுதான் மேலாடையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் எங்க வந்து எதிரொலிக்குதுன்னா காவிரி கரை வரை வந்து எதிரொலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. கம்பரோட அமுதம் போன்ற கவிதைகள் வந்து என்னன்னா கங்கை ஆற்றோட அலைக்கு வந்து இசையமைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது மாதிரி கா கா ஞாபகம் வச்சுக்கோங்க. காளிதாசர் காவிரி கரை, கம்பர் கங்கை, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குமரி முனை ஆகிய குமரி முனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீர்ல இருக்கிற மலர்கள் வந்து மாலையாக தொடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேற்கே தோன்றும் நதிகள் வந்து கிழக்கு எல்லை வரை பாய்ந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. மேற்கே தோன்றும் நதிகள் என்னவா கிழக்கு எல்லை வரை பாய்ந்து வந்து என்னன்னா நிறைய நன்மைகள் வந்து விளைவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. வர இடத்துக்குலாம் என்ன கொடுக்குது, விவசாயிகளுக்கெல்லாம் பாசன தேவையெல்லாம் நிறைவேற்றுது, குடிநீர் தேவை மக்களுக்கு நிறைவேற்றுது. அதனால வந்து சொல்றாங்க. புல்வெளிகள் எல்லாம் என்னன்னா பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை செய்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருது அப்படின்னு சொல்றாங்க. சிற்பங்கள்லாம் எப்படி இருக்கான், காவிய கலைக்கூடம் மாதிரி காட்சி தருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு வந்து திகழுது அப்படின்னு சொல்றாங்க. நம் நாட்டு வந்து என்னன்னா பிற நாட்டு மக்களோட பசியையும் போக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல இருந்து நிறைய மக்களுக்கு வந்து பிற நாட்டு மக்களுக்கும் என்னன்னா நம்ம நாட்டுல வந்து என்னன்னா அகதிகளா நிறைய பேர் வந்து தங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டு அரசும் வந்து என்னன்னா அப்பப்ப அவங்களுக்கு பிற நாட்டு மக்களுக்காகவும் வந்து என்னன்னா கொடுத்துட்டு தான் இருக்காங்க தொகைகள்லாம். அடுத்தது என்னன்னா அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சின்ன கைத்தடி விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. அறத்தோட ஊன்றுகோலாக விளங்குறது என்னன்னா காந்தியோட சின்ன கைத்தடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த நூல்வெளியில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தாராபாரதி அப்படின்றவர் தான் அவர் எழுதியிருக்காரு புதுமைகள் செய்த தேசம் இது இந்த பாட்டை. இந்த இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அப்படின்றதான் இவருடைய இயற்பெயர். இவருக்கு என்னன்னா கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழி வந்து இவர் பெற்றிருக்கார். கவிஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு மொழி ஞாயிறுனா தேவநேய பாவாணர், கவிஞாயிறு அப்படின்னா தாராபாரதி அவர்கள். வேற என்னென்ன புக்ஸ் எழுதியிருக்காரு பாருங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் அவர் எழுதியிருக்க புக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்புல வந்து இடம்பெற்ற ஒரு பாடல் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அடுத்த செய்யுள் பார்ப்போம்.